வணக்கம் sir, best low budget Bala cars Bala பேசுகிறேன். நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டீங்க. நேற்று வெள்ளிக்கிழமையான ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணோம். நேற்று ஷாப் வீடியோ அப்டேட் பண்ண முடியல. ஏன்னா நேற்று மட்டுமே ஒரு 4 வண்டி கஸ்டமர் பாயிண்ட்லேருந்து போய் வண்டி செக் பண்ணி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால தான் சனிக்கிழமை இன்றைக்கி வீடியோ அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆஃபீஸ் இருக்குதான்னு கேட்பீங்க. நாளைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா 6 to 10, 10ன்றது ஒரு 11 12 மணி வரைக்கும் இருக்கும். அதுக்குள்ளே வெளியூரில் இருக்கிற கஸ்டமராக இருந்தால் நைட்டு ட்ராவல் பண்ணுங்கள். நைட்டில் பஸ் ஏறி காலைல இங்கே வந்துட்டிங்கனாக்கா 6 மணிக்கு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுவோம். சரிங்களா? உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிக்குதோ அந்த வண்டி கஸ்டமர்கிட்ட டீலர்கிட்ட பேசி வண்டி வாங்கி கொடுத்துடலாம். அதேமாதிரி வர சொல்ல உங்களுடைய ஐடி ப்ரூஃபோட வந்துருங்க. Aadhaar card xerox, PAN card xerox, 3 ஃபோட்டோவோட. ஏன்னா நிறைய பேர் வந்து ஐடி ப்ரூஃபே இல்லைன்னு சொல்லிட்டு வரீங்க. அந்த மாதிரி வண்டியை நம்ம கொடுக்க மாட்டோம். கரெக்டான ஐடி ப்ரூஃப் இருந்தால் தான் உங்களுக்கு வண்டியே கொடுப்போம். அதேமாரி 100% நேம் ட்ரான்ஸ்ஃபர் நாங்கள் பண்ணி தான் சார் வண்டி தருவோம். நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க, வண்டி கொடுங்க சார், நாங்கள் எத்தனை மாதிரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க. ஏன்னா நீங்கள் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது பிரச்சனை இல்லை சார். பண்ணாமல் விட்டுட்டீங்கனாக்கா இந்த ஆர்சி ஓனர் தான் தேவையில்லாத பிரச்சனை. சின்ன ஒரு இஷ்யூ கூட உங்ககிட்ட யாரும் கேட்க மாட்டாங்க, இவங்ககிட்ட தான் மெசேஜ் போகும். இன்றைக்கி எல்லாமே வந்து ஆன்லைன் தான். அதனால் வந்து இவங்களுக்கு தான் ப்ராப்ளம். அதனால் முழுக்க முழுக்க பாலா கார்ஸில் லோ பட்ஜெட்டோ ஹை பட்ஜெட்டோ எந்த வண்டியாக இருந்தாலும் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டாட்டா நானோ ஒன்று போட்டிருப்போம், 2009. நம்ம ராமேஸ்வரத்துக்கு கொடுத்தோம். வண்டிக்கு பார்த்தீங்கன்னாக்கா எஃப்சி ரினியூவல் பண்ணோம், நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு சொல்லிட்டு ராமேஸ்வரம் கஸ்டமருக்கு அவர் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எஃப்சி பண்ணி புக்கை அமுச்சு விட்டோம். அவர் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். சரிங்களா? என்னடான்னு பார்த்தீங்கன்னா 45 ரூபா வண்டிக்கே ஃபாலோ பண்ண சொல்ல எல்லா வண்டியும் தான் சார். இதுனா 45 வண்டி, இதுனா 5 லட்ச ரூபா வண்டிலாம் கிடையாது. பிரச்சனைன்னு வர சொல்ல ஒரே பிரச்சனை தான். இப்போ 50,000 ரூபாய்க்கு வண்டிக்கும் அதே தான் டோல்கேட்டு. நீங்கள் 50 லட்ச ரூபா வண்டியில் போனாலும் அதே தான் டோல்கேட்டு. சரிங்களா? ரூல்ஸுன்றது எல்லாருக்கும் ஒன்று தான். அதனால் வந்து லோ பட்ஜெட்டு ஹை பட்ஜெட்டு எந்த வண்டியாக இருந்தாலும் கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவோம் பாலா கார்ஸில். வர சொல்ல தயவு செஞ்சு ஐடி ப்ரூஃப் போடுவாங்க. அதே மாதிரி வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 2:30 3 மணிக்கு மேலே வந்துட்டு ஆஃபீஸ் அண்டக்கிறன்றீங்க. அதனால தான் நான் சண்டே மட்டும் உங்களுக்கே தெரியும் நம்ம ஆஃபீஸை ஓப்பன் பண்ணுறதுல அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் ஃப்ரீயாக விட்டோம். ஏன்னா வந்து நிறைய கஸ்டமர், ஏன்னா அன்றைக்கி சண்டே மட்டும்தான் கவர்மெண்ட் ஸ்டாஃபில் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு லீவு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்ன ஒரு ரிக்வெஸ்ட்டுக்கோசம் தான் நாங்கள் 6 to 10 வச்சோம். 6 to 10ன்றது வந்து ஒரு 12 வரைக்கும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுக்குள்ளே உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிக்குதோ வந்து எடுத்துங்க. அதேமாரி நைட்டு கிளம்ப சொல்ல நான் இந்த வண்டிக்கு வரேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தயவு செஞ்சு இன்ஃபார்ம் பண்ணுங்க. 9 மணி வரைக்கும் ஃபோன் எடுத்து அட்டன் பண்ணி தான் பேசிங்கிறோம். இப்போ நான் வீடியோ லைவ் பண்ணிடுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம், சென்னை டு வேலூர் பைபாஸ், ஆற்காடு பைபாஸில் அலங்கார் பேக்கரி ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு சன்ட்ரா பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க. முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் கம்பல்சரி நடங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4 லிட்டரு குடிங்க. உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும், ஹாப்பினஸ்ஸாக இருக்கலாம். 80 90 வயசு வரைக்கும் நம்ம தான் சார் வாழணும். நம்மளால் மட்டும்தான் முடியும்னு நினச்சிங்கனாக்கா பண்ணணும். அதுக்கு ஒன்றும் கிடையாது சார். ஜஸ்ட்டு உங்களுடைய உடம்பை பார்த்துக்கணுனாக்கா ஒரு 2 ஹவர்ஸ் ஒரு 1 hour walking, 1 hour exercise செய்யறதில்ல யோகா பண்ணுங்கள். பிடிச்ச விஷயத்த பண்ணாலே சரிங்க சார், நம்ம உடம்புல இருக்கிற ரிலீஸ் ஆகிடலாம். ஹாஸ்பிட்டலுக்கு போக தேவையில்ல, எங்கேயும் போக தேவையில்ல, நம்மக்கிட்டே தாங்க இது எல்லாமே, சரிங்களா? அதேமாரி நைட்டில் மட்டும் சார் இந்த பரோட்டா சாப்பிட்றது, சிக்கன் ரைஸு சாப்பிட்றது, நூடுல்ஸு சாப்பிட்றது, ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டத்தை விட்டுருங்க. அதேமாதிரி எண்ணெயில் பொரிச்ச பொருளை நைட்டில் எடுக்காதீங்க. இன்றைக்கி இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 40 42 வயசுலலாம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்குன்னு வருது. நம்மளுக்கே பார்த்தா பாவமாகுது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக போயிடும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நைட்டில் வந்து எண்ணெய் பொருளை அவாய்ட் பண்ணுங்கள். சிக்கன் பக்கோடா சாப்பிட்றது, இதை சிக்கன் இது சாப்பிட்றது, முடிஞ்ச அளவு தவிர்த்து எதுவாக இருந்தாலும் மதியத்துக்குள்ளே சாப்பிடுங்க. சாப்பிட்ணுன்னு ஆசை இருந்தாக்கா காலை டு மதியம் இதை வந்து நம்மளுக்கு நல்லா டைஜஷன் ஆகும், சப்போர்ட் பண்ணும். நைட்டில் என்ன பண்ணுங்க தெரியுமா? அதேமாரி ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிடுவாங்க கரெக்டாக 9, 9:30 சாப்பிட்டு போய் அப்படியே படுத்துடுவாங்க. அதுவும் ஒரு தப்பான பழக்க வழக்கம். சாப்பிட்டா ஜஸ்ட்டு ஒரு 1 ஹவர் 1.5 மணி நேரம் வாக் பண்ணுங்கள், இல்லை நடங்க, இல்லை எதனா ஒன்று பண்ணுங்க, உக்காஞ்சின்னு கூட இருங்க, சரிங்களா? உடனே படுக்காதீங்க, அதுவும் நம்ம உடம்புக்கு பாதிப்பு தான் இருக்குது. நான் சொல்லிட்டேன், நம்ம வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். நானும் அதே தான் ஃபாலோ பண்ணிக்கிறேன், சரிங்களா? இந்த ஒரு 10 நாள் 12 நாளில் பார்த்தீங்கன்னாக்கா வாக் பண்ணி எனக்கு தெரிஞ்ச யோகா எக்ஸசைஸ் பண்ணி ஒரு 3 கிலோ வெயிட்டை குறைச்சிக்கிறேன். அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நான் சந்தோஷமாக இருக்க சொல்ல நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வாக் பண்ணுங்கள். தண்ணி மட்டும் நல்லா தாராளமாக குடிங்க. முடிஞ்சால் காய வச்சு ஃபில்ட்ரு பண்ணி குடிச்சுங்க, அது ஒன்றும் சூப்பர். டீ காஃபி முடிஞ்ச அளவுக்கு விட்டுருங்க. அதை விட்டுட்டாலே நம்ம உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும். இப்போதைக்கு டைம் ஆயிடுச்சு. என்னென்ன வண்டிக்கு தான் நான் வீடியோ போடுறேன், கால் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் ஆஃபீஸு. வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் கெட்ஸு சார். இது 2007 எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. 4 டயரு புது tyre, AC power steering power உண்டு, ஏசி ஒர்க்கிங் இருக்குது. ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.10 1.20 சொல்லியிருந்தேன். நேரில் வந்தீங்கன்னா நாளைக்கு சண்டே ஆஃபராக 90,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம் சார். சூப்பரான வண்டி, ஓட்ட பழக்கத்துக்கும் சரி லாங் டிரைவுக்கும் நல்லாயிருக்கும். 4 டயரு புது டயரு, ஒரு டயரு 5,000 ரூபா, 4 டயரு 20,000 ரூபா வந்துடும். மாருதி வேகனார் 2010 சார். 2010 ஒரு சூப்பரான வண்டி. ஏன்னா மாருதி வேகனார்லாம் நீங்கள் நெட்டில் கூட சர்ச் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ரேட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 1.70 1.80 சொல்லிங்கிறாங்க. நம்ம சொன்னதே பார்த்தீங்கன்னா 1,55,000 ரூபா வீடியோ போட்டுருப்போம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நியூ இயருக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருந்தோம். எல்லாமே ஃபிக்ஸட் ப்ரைஸில் தான் போட்டிருந்தோம். அதனால் இந்த வண்டி பார்கிங் பண்ணாதீங்க. வெறும் 1,38,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் sir. Maruti Wagon R. Alto K10 2011 single owner வண்டி, வெறும் 1,45,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் சார்.
ஹுண்டாய் சாண்ட்ரோ 2007, எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது. ரீபெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி. ஒரு தெள்ள தெளிவான வண்டி, சூப்பராக இருக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 1.35 கேட்டுங்கிறாரு. பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். ஷெவர்லெட் பீட்டு 2012 டீசலு 1.35 கொடுத்துடலாம். ஷெவர்லெட் பீட்டு 2010 சிங்கிள் ஓனரு பெட்ரோலு 1.10 கொடுத்துடலாம். ஃபோர்டு ஃபிகோ 2011 டீசலு, ஏசி ஒர்க்கிங்கோட இது. இன்ஜின் பாடியிலும் தெளிவாக இருக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் வந்து 1,55,000 ரூபா கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஷெவர்லெட் பீட்டு இதுவும் பார்த்தீங்கன்னா 2012 டீசலு 1.38க்கே கொடுத்துடலாம் சார். ஹுண்டாய் சாண்ட்ரோ 2009 எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. ஏசி ஒர்க்கிங், அலாய் வீல்ஸோட இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 1.38, 1.40க்கு கொடுத்துடலாம். டாடா இண்டிகா 2016 சிங்கிள் ஓனர் டிடிஐ டீசல் வண்டி 1.60 கேட்டுங்கிறாரு. நேரில் வாங்க, நெகஷபிள் தான். ஃபோர்டு ஃபிகோ பார்த்தீங்கன்னாக்கா 2010 ரெண்டு ஓனர் டீசலு வெறும் 1,10,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஸ்விஃப்ட் டிசைரு 2014 ரெண்டு ஓனர் டீசலு 3.60 கேட்டுங்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஷெவர்லெட் ஆப்ட்ரா சார், சூப்பரான வண்டி. செடான் டைப்பு, நல்ல ஒரு லக்ஸரியான வண்டி. AC, power steering, power window, air bag, ABS, alloy wheels வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃப்டியான வண்டி. எஃப்சி 28 வரையும் கரண்டில் இருக்கிற வண்டி. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 1.35, 1.40லாம் சொல்லியிருந்தாங்க. நாளைக்கு சண்டே ஆஃபராக இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 1,10,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். மாருதி S cross 2016 ஜீட்டா top model diesel, AC, power steering, power window, air bag, ABS, button start, cruise கண்ட்ரோலோடு வந்துடும். கஸ்டமர் ப்ரைஸ் 5.30. இதே நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் இந்த வண்டிக்கு 1 லேக் கட்டுங்க, மீதி லோன் போட்டு கொடுத்துடலாம். மாருதி ஈகோ 2014 ஏசி மாடல், ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. எஃப்சி 29 வரைக்கும் இருக்குது. சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. 2.65 கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். மஹேந்திரா ஸ்கார்பியோ சூப்பரான வண்டி சார். ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புது டயர், அலாய் வீல்ஸ் போடுது. SLX top model, AC, power steering, power விண்டோட வந்துடும். சூப்பரான வண்டி. 2004 டீசலு, 10 பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 1.60 கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் ரினியூவல் பண்ணணும் சார். நீங்கள் நேரில் வாங்க, உங்கள் ஐடி ப்ரூஃபோட உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இன்சூரன்ஸ் போட்டு எஃப்சி பண்ணி கொடுத்துடலாம். கஸ்டமர் ப்ரைஸ் வந்து 1.60. இதில் பார்கெயின் பண்ணி வாங்கி கொடுத்துட்டு அந்த எஃப்சி இன்சூரன்ஸ் DO சார்ஜஸ்லாம் வந்து நம்ம தனியாக கொடுத்துடணும் சார். டாடா இண்டிகா 2015 சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி நம்பர் பாருங்கள், 7245. கஸ்டமர் ப்ரைஸு 1.50 கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஷெவர்லெட் ஆவியா 2010 சார் இது. வண்டி நம்பர் பாருங்கள், 9843. கஸ்டமர் ஒருத்தர் 3 ரூபா அட்வான்ஸ் போட்டு போனார், வரல. இந்த வண்டி வேணா கொடுத்துடலாம். வீடியோவில் வந்து 68 ரூபா போட்டுருப்போம். 65 ரூபான்றது இன்னும் அதில் நெகஷபிள் பண்ணி கொடுத்துடலாம். ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோட வந்துடும். FC insurance live, second owner. Chevrolet Avia petrol.
ஹுண்டாய் சாண்ட்ரோ 2008, 28 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்கிற வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் 1.35 கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு 1.25 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். BEST LOW BUDJET Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு பாருங்க. வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், Alankar bakery, Chennai to Vellore highway sir. பார்த்தீங்கன்னாக்கா சென்னைக்கு திருத்தணி, அரக்கோணம், காஞ்சிபுரம் போகிறவங்க எல்லாம் இங்கே தான். பஸ் ஸ்டாப்பே இங்கே தான் மெயின். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா KS lodge, STS car wash. நிறைய பேர் லொக்கேஷன் காரங்க தான் காட்டுறோம். இங்கே பாருங்கள், ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய பிரிட்ஜு ஒர்க் நடந்துட்டு பாருங்கள். ஹுண்டாய் i10 grand 2017, ரெண்டு ஓனர், டீசல், ஏசி, பவர் ஸ்டேரிங்கோட சூப்பரான வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. 2.90 கேட்டுங்கிறாங்க. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். இதே நீங்கள் ராணிப்பேட்டை, வேலூர் கஸ்டமர் தான் 1 லேக் கட்டுங்க, மீதி லோன் போட்டு கொடுத்துடலாம். நம்ம ஆஃபீஸ் சண்டே வந்து உங்களுக்கு பஸ் நிற்கும், டென்ஷனே வேண்டாம். ஆற்காடு பைபாஸ் பாலா காசுன்னு கேட்டாலே. செல்லூரியா பார்த்தீங்கன்னா 2019 ZDI plus diesel, AC, power steering, power window, airbag, ஏபிஎஸ்னு வந்துடும். சூப்பரான வண்டி. மைலேஜ் 25 தாராளமாக கிடைக்கும், மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் 3.90 கேட்டுங்கிறாங்க. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை, வேலூர் கஸ்டமர் தான் 1 லேக் கட்டுங்க, லோன் போட்டு கொடுத்துடலாம். i10 grand 2018 sir இது. இதுவும் ஒரு டீசல் வண்டி தான். இந்த வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸ் வந்து 2.90 கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். செல்லூரியா பார்த்தீங்கன்னா 2021, எஃப்சி, இன்சூரன்ஸு, பர்மிட் எல்லாமே கரண்ட்டில் இருக்கிற வண்டி. சிங்கிள் ஓனர், கிலோமீட்டர் வெறும் 63,000 தான் ஓடிக்குது. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி டீ போர்டு வண்டி கேட்டிருந்தீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3.90 கேட்டுங்கிறாரு. இதுவும் பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். Hyundai i10 2011, automatic, petrol variant, FC insurance லைவில் இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.25 ரூபா கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 43,000, 43,000 தான் ஓடி இருக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்க. ஷெவர்லெட் பீட்டு 2012, எல்டி டாப் மாடல், சூப்பரான வண்டி. மைலேஜ் 25 கிடைக்கும், டீசல் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.50 கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். ஹுண்டாய் i20 sir. இதனுடைய ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்க, பாருங்கள். 2009, எஃப்சி 5 வருஷங்குது, இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. அலாய் வீல் அடிஷ்னலாக போட்டுக்கிறாங்க. சூப்பரான வண்டி, பெட்ரோல் வேரியண்ட். கஸ்டமர் ப்ரைஸ் வந்து 1.90 கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். வோக்ஸ்வாகன் போலோ 2012 டீசல், சூப்பரான வண்டி, TN 73. மைலேஜ்லாம் 20, 22 தாராளமாக கிடைக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் 3.25 ரூபா கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். இப்போதைக்கு இருக்கிற வண்டி ஷாப் அப்டேட் பண்ணிட்டேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.